ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆஃபர் சொன்னேன். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் சொல்லலை, வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்க்க போகிற எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தாலும் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைனுக்கு மட்டுமே தான் கொடுத்துட்ருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. என்னடா ரம்ஜான் கிட்டத்தட்ட நெருங்க போது, இன்னும் நம்ம விஆர் ஃபேஷன்லேருந்து ஆஃபர் வரலையே நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஸோ இந்த வீடியோ வந்து முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போது. ஆமாங்க, ரம்ஜானோட லாஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லேருந்து அண்ட் இங்கெல்லாம் பார்க்குறீங்களா உங்களுக்கு வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி எக்கச்சக்கமான சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆஃபர் சொன்னேன். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் சொல்லலை, வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்க்க போகிற எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தாலும் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைனுக்கு மட்டுமே தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படியே இங்கே கொஞ்சம் வாங்கலேன். இங்கே வந்து நம்ம டிஷ்யூ ஃபேப்ரிக் பார்த்தோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல பியூரான ரேயான் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனார்கலி குர்த்திஸ் லுக் லைக் பார்க்குறதுக்கு பிராண்டட் மாதிரியே இருக்கும். பட் நமக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் அப்படிங்கிற பாருங்களேன், இது ஃபுல்லாமே ஃபீடிங் கலெக்ஷன்ஸு. ஸோ ஃபீடிங் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ் சைஸ் வரைக்குமே இருக்குது. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபீடிங்கில் இந்த தடவை எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அது போக உங்களுக்கு வந்து டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், அதாவது நைட் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும்ல, அதுவுமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா? அண்ட் நம்ம வந்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போய் கேட்குறீங்க ஹோல்சேலானு. இல்லைங்க, சிங்கிள் பீஸோட ரேட் தான் ஒன் டபுள் நைனுக்கு நமக்கு வந்து ரம்ஜானோட லாஸ்ட் ஆஃபராக ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷனில் வாங்கி வீட்டில் வச்சு நிறைய பேர் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நம்ம என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து சில்வர் லைன்ஸ் கொடுத்து நல்ல கிராண்டான நெக் பேட்டர்ன் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் கலரும் இருக்குது, டார்க் கலருமே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். M to double X L size வரைக்குமே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வித் லைனிங்கோடயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுல் ஸ்லீவாகவே கொடுத்துருக்காங்க. வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய அனார்கலி குர்த்திஸ் நீங்கள் வாங்க போகிறீங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா ரெட், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு க்ரீன் கலர் வெறும் ஓ வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். வாவ், இந்த பிளாக் கலர் பாருங்களேன், வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்குல்ல இது. ஸோ இப்போ வந்து நம்ம டார்க் கலர் ஒரு த்ரீ பீசஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து லைட் கலர், அதாவது ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் வெறும் ஒன் டபுள் நைனுக்கு இவ்வளோ பெரிய அனார்கலி குர்த்திஸ். அதாவது நமக்கு வந்து ஒரு மீட்ரு, இது இது எப்படியும் ஒரு ரெண்டே ரெண்டரை ரெண்டே முக்கால் மீட்டர், ஒரு மூணு மீட்டராவது இருக்குமா சரியா தெரில. பட் மீட்டரோட காஸ்ட்டே நமக்கு என்ன வரும் பார்த்துக்கோங்க. பட் நமக்கு வந்து ரெடிமேட் குர்த்திஸாவே வெறும் ஒன் டபுள் நைனுக்கு மட்டுமே தான் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே லைட் கலர்ஸ். உங்களுக்கு வந்து ல ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சம் கலர்ஸ் வந்து மிக்ஸ் ஆகி வருது. Full and full silver lines. இது எல்லாமே நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் கொடுத்துட்ருக்காங்க வெறும் ஒன் டபுள் நைனுக்கு. மக்களே, இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜானோட லாஸ்ட் ஆஃபர், அதுவும் ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் மட்டுமே கொடுக்குறாங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. இதெல்லாமே நம்மளே வந்து வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து two fifty two double nine அந்த ரேஞ்சஸில் வீடியோ போட்டிருக்கோம். பட் ரம்ஜானோட லாஸ்ட் ஆஃபர் அப்படிங்கிறனால அதுலேருந்து இன்னும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி சூப்பரான ஒரு ஆஃபரோட உங்களுக்கு வந்து வெறும் ஒன் டபுள் நைனுக்கு மட்டுமே நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள். So just one double nine மட்டும்தான். இது எல்லாமே ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து full and full silver lines கொடுத்து வருது. M to double X L size வரைக்கும் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைஸ்க்கு வந்து இந்த ப்ரைஸ் அப்படிலாம் கிடையாது. எந்த சைஸ் எடுத்தாலுமே ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். டிஷ்யூ ஃபேப்ரிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே நமக்கு வந்து ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என் பின்னாடி இருக்க பாருங்க, வித் லைனிங்கோட, அதுவும் சைடு ஓப்பன் குர்த்திஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைன்க்கு மட்டுமே தான் கொடுக்குறாங்க. டிஷ்யூ ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சா நார்மலாக இல்லைங்க, நல்ல ஷைனிங்காக செம்ம சூப்பராக இருக்குது. ஒன் டபுள் நைனுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். அண்ட் டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் இதில் வந்து என்னென்ன சைஸஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா M to double X L size வரைக்குமே இருக்குது. ஸோ விஆர் ஃபேஷனில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கான்னு. டெஃபினெட்லி கிடையாது. டேரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். டேரெக்டாக நீங்கள் வந்து எவ்வளோ நாளும் எவ்வளோ நாள் இல்லை சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். பட் சிங்கிள் பீஸ் வந்து யாரும் வாங்க மாட்டீங்க. டெஃபினெட்லி வந்தால் யாருமே ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் வந்து குறைஞ்சி வாங்குறது இல்லை. ஸோ அது மாதிரி தான் வந்து இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்குமே கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். நேரில் வந்து நீங்கள் டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பாருங்கள். வித் லைனிங்கோடையே நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. லைனிங்கோட நமக்கு வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ நம்ம டிஷ்யூ ஃபேப்ரிக் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் சில்க். ரோமன் சில்க் வந்து எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் பார்க்குறீங்கன்னா ஒரு ரேயான் ஃபேப்ரிக்கை விட கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும். நல்லா ஒரு ஷைனிங்கான லுக் இருக்கும். நம்ம வந்து வியர் பண்ணும்போது நல்லா நமக்கு வந்து என்ஹான்ஸாக காமிக்கும். நெக்கில் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் இந்த ரோமன் சில்கில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஃபோர்த்தை விட கொஞ்சம் வந்து நீளமான ஒரு ஹேண்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு ரோமன் சில்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். நெக் பேட்டர்ன் பாருங்கள், டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓ, இந்த க்ரீன் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. ரோமன் சில்கில் ஜஸ்ட் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு M to double X L size வரைக்குமே அவைலபிள் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த சேம் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு நீங்கள் வரீங்கன்னா, ஸோ சேம் கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் இருக்கும். பட் அப்போது இல்லை உங்களுக்கு வந்து அதெல்லாம் சேல் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட விஆர் ஃபேஷனில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரோலேயே நான் சொல்லியிருப்பேன் டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், அதாவது நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நைட் ட்ரெஸ்ஸஸில் உங்களுக்கு வந்து லுக் லைக் பார்க்குறதுக்கு அப்படி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது. ரெண்டுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து ஒன் டபுள் நைன் தான். ஒரு பீஸோட ரேட் சொல்லுங்க.
இந்த ரெண்டு பீஸோட ரேட்டுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதுலேயுமே இந்த நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்குமே இருக்குது. ஸோ இதோட பிரிண்ட் டிசைன்ஸ்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஜோன்லேயே நம்மள இந்த ஃபேப்ரிக் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இது வந்து எவ்வளோ உயரத்துக்கு இருக்குது அப்படின்றது காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முட்டிக்கு மேலே வரைக்குமே இருக்குது. அண்ட் இந்த பேண்ட்டோட அது வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இந்த two piece set collections night dresses வாங்க போகிறீங்க. இதுவுமே ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நீங்கள் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் கொஞ்சம் டார்க் கலரில் ஒயிட் மிக்ஸ் ஆகி பார்த்தோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் தான். ரொம்ப அழகாக இருக்கும் ஆஃப் ஒயிட்டில். வாவ், இது பாருங்க, ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஃப்ளாரல் டிசைன் போட்டு நமக்கு வந்து எல்லாத்துலேயுமே பேண்ட்டில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து எலாஸ்டிக் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஹோல்சேல் கடைக்கு போகிறீங்க அப்படின்னாலுமே அங்கே போனால் கூட இந்த ஒரு ப்ரைஸ்க்கு டெஃபினெட்லி உங்களால் வாங்க முடியாது. பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இங்கே பாருங்கள், இதுவுமே ஜஸ்ட் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா M to double X L size வரைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளஸ் சைஸஸ். ஸோ ப்ளஸ் சைஸில் இருக்கிறவங்களுக்கு ஆஃபர் இல்லையான்னு கேட்டால் தூருக்குங்க கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா இங்கே பாருங்கள், நல்ல ஒரு லென்த்தியான ஒரு அனார்கலி குர்த்திஸ்ங்க. இது ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இந்த அனார்கலி குர்த்திஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். ப்ளஸ் சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவன் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே உங்ககிட்ட இருக்குது. ஸோ இந்த டிசைன் பாருங்கள். அண்ட் அடுத்து இதுலேயே வந்து இன்னொரு ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நான் காமிக்கிறது வந்து ப்ளஸ் சைஸு ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரம்ஜானோட லாஸ்ட் ஆஃபர். ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் நூ எதை எடுத்தாலுமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் நம்மளோட விஆர் ஃபேஷனில். இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும்தான், ஆன்லைன் ஃபெசிலிட்டி நம்மளோட விஆர் ஃபேஷனில் கிடையாது. வாவ், இதில் வந்து வியர் பண்ணும்போது செம்மையாக இருக்குல்ல ஒன் டபுள் நைனுக்கு. ஸோ ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸ். அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸ். இங்கே பாருங்கள், ஒன் டபுள் நைன் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த ப்ளஸ் சைஸ் மட்டும் நான் சொல்லலை, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் எது எடுத்தாலுமே ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ளூ கலர் பாருங்கள், இதுவுமே ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். எதை எடுத்தாலுமே ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் எதை எடுத்தீங்க அப்படின்னாலுமே ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோலேயே சொல்லியிருப்பேன், ஃபீடிங் குர்த்திஸ் வந்து ப்ளஸ் சைஸில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் சைஸ் மட்டும் இல்லைங்க, M to five X L size வரைக்குமே நம்மளோட ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதாவது நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து இங்கே பாருங்கள். ஸோ நல்ல செம்மையான ஃபேப்ரிக். நீங்கள் நேரில் வரீங்கன்னா கண்டிப்பாக டச் பண்ணி பார்க்காம நீங்கள் வாங்காமல் போகிறது இல்லை இல்லையா, கண்டிப்பாக எடுப்பீங்க. ஸோ இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி அனார்கலி காமிச்சோம். ஸோ நீங்கள் வந்து ஃபீடிங் குர்த்திஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. இங்கே பாருங்கள். ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப் இருக்குது அப்படிங்கிறத நார்மலாக நமக்கு வந்து இப்படி தூரமாக இருந்தும் நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு டெஃபினெட்லி தெரியாது. அந்தளவு நீட்டான ஒரு ஸ்டிச்சிங்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ். இதோட ப்ரைஸ் என்ன கேட்டிங்கன்னா இதுவும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
உங்களுக்கு வந்து ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் ரம்ஜானோட லாஸ்ட் ஆஃபர் அப்படிங்கிறனால ஸோ இந்த ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் வரீங்கன்னா எதை எடுத்தாலுமே கண்ணை மூடிட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஒரு சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ் காமிச்சிட்ருக்கேன். ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜிப்பை நானே தேடுறேன் எங்கடா இருக்குன்னு. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிப் இருக்கிறது டெஃபினெட்லி நமக்கு பார்க்கும்போது தெரியவே தெரியாது. இங்கே பாருங்கள், இல்லை ஜிப் இருக்கிறது டெஃபினெட்லி தெரியவே இல்லை. ஆனால் இது வந்து feeding kurtis M to five X L size வரைக்குமே உங்ககிட்ட இருக்குது. ஏன் ஃபைவ் எக்ஸ்எல் வேணும், ஃபோர் எக்ஸ்எல் வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், செம்மையான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் தான். ஃபீடிங் குர்த்திஸில் மட்டும் இல்லை, எதை எடுத்தாலுமே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஏப்ரல் ரெண்டாம் தேதி வரைக்கும் மட்டும். இங்கே பாருங்கள், இதுவுமே ஜஸ்ட் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது எல்லாமே லெகின்ஸ்ங்க. இது எல்லாமே நல்ல ஒரு பிராண்டட் ஃபோர் வே லெகின்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ், மல்டிபிள் ஆஃப் கலர்ஸ், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நீடட் கலர்ஸ். ஏன் நமக்கு வந்து ஒயிட் பிளாக்லாம் ரொம்ப தேவைப்படும். ஒயிட் பிளாக்லேருந்து எல்லா கலர்ஸுமே உங்ககிட்ட இருக்குது. லெகின்ஸோட ப்ரைஸ் வந்து ஒன் டபுள் நைன் கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு பீஸ் நீங்கள் லெகின்ஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே வெறும் நூறுரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்மளோட விஆர் ஃபேஷனில் நமக்கு வந்து இந்த லெகின்ஸோட ஆஃபர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட விஆர் ஃபேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஆஃபர்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி இந்த ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து ஆஃபர்ஸ் எல்லாமே மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நம்மளோட விஆர் ஃபேஷன்லேருந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் வந்து நம்ம கொடுத்துட்டே இருப்போம். இந்த சேனலில் வந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.